சிம்பிள் ரெசிபி கருப்பட்டி காஃபி தான் பார்க்கலாம். போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கருப்பட்டி காஃபியை போட்டுட்ருக்கேன். எல்லாத்துக்கும் காஃபி வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் கருப்பட்டி காஃபி எப்படி வைக்கிறதுன்றது சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கானது தான் இது. ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிக்கணும். கருப்பட்டி வந்து அப்படியே உடச்சி போடாமல் கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கருப்பட்டியை தட்டி போட்டுட்டோம்னா கொஞ்சம் இது மாதிரி பாகு ஸ்டேஜ் வரும். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு கொஞ்சம் காஃபி தூள் போட்டுட்டு கருப்பட்டி கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த பாகை ஊற்றிட்டு பால் ஊற்றி நல்லா ஆற்றிக்கணும். இது எவ்வளோ தூரம் ஆற்றுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். கருப்பட்டி வந்து ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. யாருக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ இதுக்கு ஊற்றிக்கோங்க. பால் வந்து எருமை பால்ன்றனால ஆடை பிடிச்சிருது. ஸோ அதனால் ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பால் எடுத்து இந்த மாதிரி ஆற்றிக்கிறேன். நல்லா வந்து ஆற்றிக்கணும், அப்போ தான் காஃபி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது எல்லாத்துக்கும் தெரியும், பட் வந்து தெரியாதவங்களுக்கான வீடியோ தான் இது.